உயர்ந்த லட்சியவாதிகள் அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். simha rasi அப்படின்னாவே உயர்ந்த லட்சியவாதிகளாக இருப்பாங்க. ஏன்னா சூரியனோட ஆதிக்கம் நிறைந்தவங்க. அதனால பெரும்பாலும் இவங்களுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது சூரியனுடைய பெயர் சேர்ந்த மாதிரி ஒரு நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ஒரு மிருக ராசி என்பதனால மிருக குணம் கொஞ்சம் அப்பப்போ வரும். ஏன்னா டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோவப்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. நெருப்பு ராசி என்பதனாலையும் கொஞ்சம் கோபம் வரும். அதே மாதிரி வில்வ மரங்கள், அரச மரங்களை குறிக்கக்கூடிய ஒரு ராசி என்பதனால பெரும்பாலும் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு நபராக இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்திலேயே கூட அந்த தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. எடுத்துக்கிட்டால் தலைமை பொறுப்பு தந்தை வகிப்பாங்க. அந்த திறனை இந்த சிம்மராசி என்பவர்கள் பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி வீடு தலைமை பொறுப்பு தந்தை. அதே மாதிரி ஊருன்னு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தேடி வரும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் உறவு முறை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. வயதான பிறகு பார்த்தீங்கன்னா தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த தனிமையாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பாதிப்புகள், மன ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள் உங்களுக்கு வரும். இருந்து இருந்து பேசுவாங்க. கொஞ்சம் நண்பர்கள் இருந்தாங்களா நல்லா கலகலப்பாக இருப்பாங்க. தனிமையாக இருந்தாங்க அப்படின்னா மன ரீதியாக அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நட்சத்திரக்கார பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் ஒரு ருதுவானாவோ அல்லது பெண்கள் பிறந்தாலோ நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மேன்மை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கஷ்டமான நிலையை கூட சமாளிக்கக்கூடிய ஒரு சிறந்த பெண்களாக இந்த மகம் நட்சத்திரக்கார பெண்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திட்டம் போட்டு செயல்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப திறமசாலிகளாக இந்த மகம் நட்சத்திரக்கார பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்கார பெண்கள் முன்னோர்களுடைய சாயலில் இருப்பாங்க. உங்களுடைய தந்தையாரோ அல்லது தாத்தாவோ அவங்களுடைய சாயல்லையே இந்த மகம் நட்சத்திரக்கார பெண்கள் குழந்தைங்க பிறந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியே இருப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா அது மாதிரியே இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் இந்த மகம் நட்சத்திரக்கார பெண்களோ அல்லது ஆண்களோ இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் மாதிரியே இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவு முறையின் மீது அதிக பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் அடிக்கடி வரும். திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். வர வரலாம் கொஞ்சம் தட்டி கழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வரும் அப்படின்னே சொல்லலாம். மற்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இந்த பூர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அப்படின்னு எடுத்திங்கன்னா தான தர்மம் செய்யறதெல்லாம் ரொம்ப வல்லவங்களாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. உண்மையை கண்டறியறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மந்திரம் மாயாஜாலங்கள்லாம் அறியறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, கன்னி ராசி அடுத்த ராசியாக வர்றதுனால கொஞ்சம் கஞ்சத்தனம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப அமோகமான வாரமாக அமைந்திருக்கு. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த 2026 உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த 2026 உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. பொதுவாகவே இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு காரியத்தில் இறங்குனாங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதற்காக கொஞ்சம் முயற்சி அதிகம் போடுவாங்க. ஆனால் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணாலும் அந்த சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போகவே போகாது. ஏன்னா நான் ஓய்வு எடுத்துகிட்டு தான் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேசுவாங்க இந்த சிம்மராசி என்பர்கள். இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த 2026க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கணுங்கிற ஒரு வேகத்தோடு இருப்பீங்க. நல்ல ஒரு ஆதாயத்தை ஈட்டணும் அப்படின்னு இருப்பீங்க. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கணும், இந்த ஆண்டில் நம்ம இந்த சக்ஸஸை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தோடு இந்த ஆண்டில் செயல்படுவீங்க. எடுக்கிற காரியம் கணக்கச்சிதமாக முடியும். அதே மாதிரி கேது ராசியில் இருக்கிறதுனால வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நிதானம் இருக்கட்டும், அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்கணும். இந்த ஆண்டில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியத்தை கணக்குச்சிதமாக முடிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசி அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஆத்ம நாணம் உடையவங்களாக இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உடலுக்கும் ஆன்மாவுக்கும் புத்துணர்வை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த ஆண்டில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். எதெல்லாம் மனக்குழப்பமாக இருந்ததோ, எதெல்லாம் மன சங்கடமாக இருந்ததோ அதெல்லாம் இந்த ஆண்டெல்லாம் மாறும். தடைப்பட்ட காரியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு சிலர்லாம் போகணும் போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் குலதெய்வத்துக்கு ஒரு சிலர்லாம் வேண்டுதல் வச்சுருந்துருப்பீங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடு பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சில சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சிலர்லாம் வேண்டுதல் வச்சுருந்துருப்பீங்க. இந்த குழந்தை பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனாலும் என்னால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றவே முடியல, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்ச இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் அந்த தடைப்பட்ட குலதெய்வ வேண்டுதல்லாம் இந்த ஆண்டில் நிறைவேற்றக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பித்ருக்கள் வழிபாடை இந்த ஆண்டில் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நீங்களே செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த ஆண்டில் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயத்த இந்த நாட்களில் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த நாட்களில் அந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, கோபூஜையை செய்யுங்க. கோபூஜை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால் முடிந்தால் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த 2026 இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ, எதெல்லாம் வளர்ச்சியை தடுத்துச்சோ அதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். நம்பிக்கையோட கோபூஜை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அரசு வழிக்காக ஒரு சிலர்லாம் அரசு சார்ந்த விஷயங்களுக்காக ரொம்ப போராடிட்டு இருந்திருப்பீங்க. அரசு வேலை வேணும், அரசாங்கம் சார்ந்த விஷயம்லாம் சின்ன சின்ன தடையாகவே நின்றுருக்கும். அதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கோபூஜையை மட்டும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேரில் இருந்தீங்களே, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப பொறுப்புணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக பேசணும். ஏன்னா கேது ராசியில் இருக்கிறார். அதனால் ஒரு சில இடத்துல தடிமனான வார்த்தைகளை டக்குன்னு பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொதுவாகவே சிம்மராசி என்பர்கள் ஒரு தொழிலுக்கோ ஒரு வியாபாரத்துக்கோ போனீங்க அப்படின்னா அந்த மேல் அதிகாரியோட வலுவை குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இருந்தாலும் கூட அவங்க கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஒரு சில சிம்மராசி என்பர்கள்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த ஆண்டில் சரியாகும். சனி, ராகு, கேது இந்த கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற காரியத்தை கொஞ்சம் திட்டமிட்டு எடுக்கிறது நல்லது. அதிக முதலீட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு சில இடத்துல டக்குன்னு ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏற்கனவே பணம் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அவங்க கொடுக்காம ரொம்ப நாளாக இழுக்கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரி இந்த பணம் வராது போல் அப்படின்னு விட்டுருந்துருப்பீங்க. ஆனால் அந்த பணம் கூட இந்த ஆண்டில் வசூலாகும். அந்த பணத்தை கொண்டு போய் வேறு எதுலையாவது முதலீடு போடும்போது கொஞ்சம் கவனமாக முதலீடு போடணும். காதல் உறவுகளில் இருக்கிறவங்களாம் இந்த ஆண்டில் திருமணம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது சின்ன சின்ன இடையூறுகள் கொஞ்சம் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெருசாக இந்த ஆண்டில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஒரு சிலருக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி உடல் அசதி இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. திருவாதிரை அன்று நடராஜருக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல ஒரு அமோகமான ஆண்டாக, நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள ஒரு ஆண்டாக, சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக, அதே மாதிரி மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டிலேருந்து நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வரும். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் வெளியூரில் ஒரு வேலை கிடைச்சா கூட நான் தனியாக போய் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் அதெல்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கரெக்டாக செய்யணும். அடுத்தவங்களை நம்பி நீங்கள் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன மனக்கசப்பு, ஏதாவது கெட்ட பேர் ஒரு சில இடத்துல வாங்கி கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு கொடுக்குற வேலையை கரெக்டாக கணக்கச்சிதமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக, நல்ல ஒரு மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு. தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. அதே மாதிரி செலவு செய்யும்போது கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லத்தில் ஏதாவது சுப நிகழ்வு இந்த ஆண்டில் நடக்கும். குடும்பத்தில் அந்த அமைதி குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் மீண்டும் வந்து சந்தோஷம் கலகலப்பு நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற செலவுகள்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக அமைந்திருக்கு. சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்குன்னா இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திடீர் திடீர்னு பண வரவு கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் உள்ள ஆண்டாக, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். கேளிக்கை நிகழ்ச்சி, திருவிழாக்களை கலந்து கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும். எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் அந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு பாராட்டு உள்ள ஆண்டாக, நல்ல ஒரு மகிழ்ச்சி உள்ள ஒரு ஆண்டாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank.